Viewers, welcome to Be A book. இன்றைய தமிழ் வகுப்புல tenth standard New Tamil புக்ல கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய கலைச்சொற்களை தான் வந்து பார்க்க போறோம். இந்த பகுதியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு டென்த் ஸ்டாண்டர்ட்ல ஒவ்வொரு இயலுக்கு பின்னாடியுமே மொழித்திறன் பயிற்சியில நம்மளுக்கு கலைச்சொற்கள் கொடுத்திருப்பாங்க. அதை மட்டும் கவர் பண்ணாம லெசன்குள்ள இருக்கக்கூடிய கலைச்சொற்களும் சேர்த்து தான் நம்ம வந்து கவர் பண்ண போறோம். ஸோ இதனால இந்த வீடியோவை ஒன் ஸ்கிப் பண்ணாம முழுசா பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்க ஒரு வாட்டி ரிவைஸ் பண்ணிக்கிட்டீங்கனாலே போதுமானது. ஓகேங்களா? பார்க்கலாமா? அனாலஜி அப்படின்னா இணை ஒப்புமை, பாரடாக்ஸ் முரண்படு மெய்மை, ஆக்சிமோரன் அப்படின்னா சொல் முரண், ஆன்டிதீசஸ் அப்படின்னா எதிரிணை இசைவு அப்படின்னு பொருள். ஓகேங்களா? அடுத்தது கிளைமேக்ஸ் அப்படின்னா உச்சநிலை. அதாவது ஒரு மூவி பாக்குறோம், அதோடைய கிளைமேக்ஸ்னா அந்த மூவியோடைய உச்சநிலை, கடைசி கட்டம், அததான் வந்துட்டு கிளைமேக்ஸ் அப்படின்றோம். அடுத்தது வவ்வல். வவ்வல்னா உயிரெழுத்து அப்படின்னு பொருள், கன்சனன்ட்னா மெய்யெழுத்து. ஓகேங்களா? ஹோமோகிராஃப் அப்படின்னா ஒப்பெழுத்து. ஹோமோனாவே ஒரே மாதிரியா அந்த மாதிரி மீனிங் வரும். அப்போ ஒப்பெழுத்து. மோனோலிங்குவல் அப்படின்னா ஒரு மொழி அப்படின்னு பொருள். மோனோ அப்படின்னா ஒன்று அப்படின்னு பொருள். அப்ப மோனோலிங்குவல் அப்படிங்கும் பொழுது ஒரு மொழி. கான்வர்சேஷன் உரையாடல். இது வந்து ரொம்பவே இம்பார்ட்டன்டான ஒரு கலைச்சொல். கான்வர்சேஷன்னா என்னது? உரையாடல். அதாவது ரெண்டு பேர் பேசிக்கிட்டு இருக்காங்க, உரையாடி கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கும் பொழுது அது கான்வர்சேஷன் நம்ம சொல்லுவோம். டிஸ்கஷன் அப்படின்னா பல பேர் சேர்ந்து ஒரு பொருளை பற்றி விவாதித்துக் கொண்டிருப்பதுதான் டிஸ்கஷன். அப்ப டிஸ்கஷன் அப்படின்னா கலந்து உரையாடல் அப்படின்னு பொருள். ஸ்டோம் புயல், டார்னடோ சூறாவளி, டெம்பஸ்ட் பெருங்காற்று. இந்த டார்னடோவை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு கண்ட்ரில ஒவ்வொரு மாதிரி இதற்கு பேர் இருக்கு. ஓகேங்களா? சோ டார்னடோ, டைஃபூன்ஸ் அந்த மாதிரி ஒவ்வொரு கண்ட்ரில ஒவ்வொரு மாதிரி அழைப்பார்கள். டெம்பஸ்ட் அப்படின்னா பெரும் காற்று. லேண்ட் பிரீஸ் அப்படின்னா நிலக்காற்று. அது என்ன நிலக்காற்று அப்படின்னா இதுதான் நிலம், நிலத்துக்கு பக்கத்துல கடல் இருக்குன்னா இரவு நேரங்கள்ல நிலத்திலிருந்து காற்றானது கடலை நோக்கி செல்லும், அததான் லேண்ட் பிரீஸ்னு சொல்லுவாங்க. அது ஏன் நிலத்திலிருந்து காற்று கடலை நோக்கி செல்லுதுன்னா நிலத்தில் காற்றழுத்தமானது இரவு நேரங்கள்ல அதிகமா இருக்கும். அப்ப எங்க அழுத்தம் அதிகமா இருக்கோ அங்கிருந்து அழுத்தம் குறைவான பகுதியை நோக்கி காற்றானது வீசும். சோ அதான். அப்ப இரவு நேரங்களில் நிலப்பகுதியில காற்றழுத்தம் அதிகமாக இருக்கும், கடல் பகுதியில காற்றழுத்தம் குறைவாக இருக்கும். இதற்கான காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நிலமானது எளிதில் வெப்பத்தை அடை ஈஸியா வந்து க ஈர்த்துரும். அதே மாதிரி எளிதில அதை வெளியிலயும் விட்டுரும். சோ நைட் நேரத்துல ஈஸியா நிலங்கள் என்ன பண்ணுதுன்னா வெப்பத்தை வெளியில விட்டுருது. வெளியில விட்டுட்டு குளிர்ச்சி அடையுது. சோ குளிர்ச்சி அடைஞ்சிருச்சு அப்படின்னாலே காற்றழுத்தம் அதிகமாயிரும். அதுவே வெப்பம் அதிகமானுச்சுன்னா காற்றழுத்தம் குறைவாக இருக்கும். சோ இரவு நேரங்கள்ல கடல்ல என்ன நடக்குதுன்னா பகல் நேரங்கள் முழுவதும் அது ஈர்த்த அந்த கவர்ந்து வைத்திருக்கக்கூடிய அந்த வெப்பமானது, உட்கிரகித்த அந்த வெப்பமானது இரவு நேரங்கள்ல நிலத்தை போல அவ்வளவு எளிதாக கடலால வெளியில விட முடியாது. அப்போ கடல்ல நைட் நேரத்திலே அந்த ஹீட் கொஞ்சம் இருக்கும். அதனால அங்க காற்றழுத்தம் குறைவாக இருக்கும். அதனாலதான் அழுத்தம் அதிகமான பகுதியிலிருந்து காற்று குறைவான பகுதியை நோக்கி வீசும். அதுதான் லேண்ட் பிரீஸ் அப்படின்னு சொல்றோம். ஓகேங்களா? இதுவே சீ பிரீஸ் அப்படின்னா என்னன்னா கடல் காற்று. அப்படியே ஆப்போசிட்டா டே டைம்ல நடக்கும். டே டைம்ல கடல் வந்து ஹீட் ஆகுறதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். ஆனா நிலம் வந்து சட்டுன்னு ஹீட் ஆயிடும் சூரிய வெளிச்சத்தினால. அப்போ லேண்ட் லேண்ட்ல வந்துட்டு வெப்பம் அதிகமா இருக்கும். இப்ப லேண்ட்ல காற்றழுத்தம் குறைவாக இருக்கும். ஆனா அதே நேரத்துல கடல்ல வந்து காற்றழுத்தம் அதிகமா இருக்கும். ஏன்னா கா சீக்கிரமா வந்து கடல் வந்து வெப்பமாகாது. ஓகேங்களா? சோ அந்த நேரங்கள்ல காற்றானது அதிகமா இருக்கக்கூடிய இடத்துல இருந்து கம்மியா இருக்கக்கூடிய இடத்தை நோக்கி வீசும். அதாவது கடல்ல இருந்து நிலத்தை நோக்கி வீசும். அததான் கடல் காற்று, சீ பிரீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது வேர்ல்விண்ட் அப்படின்னா சுழல் காற்று. கிளாசிக்கல் லிட்ரேச்சர் அப்படின்னா செவ்விலக்கியம் அப்படின்னு பொருள். அதாவது லிட்ரேச்சர்னாவே இலக்கியம். கிளாசிக்கல் லிட்ரேச்சர் அப்படின்னா செவ்விலக்கியம். எபிக் லிட்ரேச்சர்னா காப்பிய இலக்கியம். டிவோஷனல் லிட்ரேச்சர், டிவோஷனல்னா பக்தி. இப்ப டிவோஷனல் லிட்ரேச்சர் அப்படின்னா பக்தி இலக்கியம். ஏன்ஷியன் லிட்ரேச்சர் அப்படின்னா பண்டைய இலக்கியம். ஏன்ஷியன்னா பண்டைய அப்படின்னு பொருள். அதாவது பழமையை பத்தி இது பண்றது. இப்ப முன்னாடி இருந்ததை பத்தி சொல்லக்கூடியது ஏன்செண்டர்ஸ்னா சொல்லுவாங்க, அதாவது முன்னோர்களை. சோ அதான் ஏன்ஷியன் அப்படின்னா பண்டைய அப்படின்னு பொருள். அடுத்தது ரீஜனல் லிட்ரேச்சர் அப்படின்னா ரீஜனல்னா ஒரு குறிப்பிட்ட பகுதி. இப்ப வட்டார இலக்கியம் அப்படிங்கிறதா ரீஜனல் லிட்ரேச்சர். ஃபோக் லிட்ரேச்சர் அப்படின்னா நாட்டுப்புற இலக்கியம். ஓகேங்களா? சோ இது எல்லாமே ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா இது எல்லாமே உங்களுக்கு T N P S C previous இயர்ல கேட்டிருக்காங்க. அதனால கிளியரா பாத்துக்கோங்க. கிளாசிக்கல் லிட்ரேச்சர் செவ்விலக்கியம், எபிக் லிட்ரேச்சர் காப்பிய இலக்கியம், டிவோஷனல் லிட்ரேச்சர் பக்தி இலக்கியம், ஏன்ஷியன் லிட்ரேச்சர் பண்டைய இலக்கியம், ரீஜனல் லிட்ரேச்சர் வட்டார இலக்கியம், ஃபோக் லிட்ரேச்சர் நாட்டுப்புற இலக்கியம். அடுத்தது மாடர்ன் லிட்ரேச்சர் அப்படின்னா நவீன இலக்கியம். மாடர்ன்னா நவீன அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? டேட்டா சயின்டிஸ்ட், டேட்டானா தரவு, சயின்டிஸ்ட்னா அறிவியலாளர். அப்ப டேட்டா சயின்டிஸ்ட்னா தரவு அறிவியலாளர். டிஜிட்டல் லிட்ரஸி, லிட்ரஸி அப்படின்னா கல்வி அறிவு அப்படின்னு அர்த்தம். டிஜிட்டல்னா மின்னணு. அப்ப டிஜிட்டல் லிட்ரஸி அப்படின்னா மின்னணு கல்வி அறிவு. அடுத்தது டிஜிட்டல் மார்க்கெட்டிங் அப்படின்னா மின்னணு சந்தைப்படுத்துதல். மார்க்கெட்டிங் அப்படின்னா சந்தைப்படுத்துதல், டிஜிட்டல்னா மின்னணு, அப்ப மின்னணு சந்தைப்படுத்துதல். இது எல்லாமே உங்களுக்கு ஸ்கூல் புக்ல லெசன்குள்ள இருக்கக்கூடியது, மொழித்திறன் பயிற்சிக்கு பின்னாடி இருக்கக்கூடிய கலைச்சொற்கள் கிடையாது. ஓகேங்களா? பட் இதுவும் இம்பார்ட்டன்ட் ஆனதான். பிக் பேங் தியரி அப்படின்னா பெருவெடிப்பு கோட்பாடு. நானோ டெக்னாலஜி மீனுன் தொழில்நுட்பம். டெக்னாலஜினா தொழில்நுட்பம், நானோ அப்படின்னா மீனுன் தொழில்நுட்பம். இதே பயோடெக்னாலஜி, பயோனா உயிரி, இப்ப பயோடெக்னாலஜினா உயிரி தொழில்நுட்பம். அல்ட்ரா வயலட் ரேஸ் அப்படின்னா புற ஊதா கதிர்கள். அல்ட்ரா வயலட் ரேஸ்னா என்னது? புற ஊதா கதிர்கள். ஸ்பேஸ் டெக்னாலஜி, ஸ்பேஸ்னா விண்வெளி, டெக்னாலஜினா தொழில்நுட்பம். அப்ப ஸ்பேஸ் டெக்னாலஜி அப்படின்னா விண்வெளி தொழில்நுட்பம்.
காஸ்மிக் ரேஸ் அப்படின்னா விண்வெளி கதிர்கள் அப்படின்னு அர்த்தம். அடுத்தது இன்ஃப்ராரெட் ரேஸ்னா அகச்சிவப்பு கதிர்கள், ரெட் அப்படின்னு வந்துருச்சு. அப்ப இன்ஃப்ராரெட் அப்படின்னா அகச்சிவப்பு கதிர்கள். எக்ஸிபிஷன் அப்படின்னா பொருட்காட்சி அல்லது காட்சின்னு சொல்லலாம். ஓகேங்களா? ஈஸ்ட் இந்தியன் ரயில்வேஸ், ரயில்வேஸ் அப்படின்னா இருப்பு பாதைன்னு அர்த்தம். இது ரொம்ப முக்கியமான ஒன்று. ஓகேங்களா? ரயில்வேஸ்னா என்னது? இருப்பு பாதை. அப்ப ஈஸ்ட் இந்தியன் அப்படின்னா ஈஸ்ட்னா கிழக்கு, இந்தியன்னா இந்தியன் தான். அப்ப கிழக்கிந்திய இருப்பு பாதை அப்படின்னு பொருள். ஓகேங்களா? அடுத்தது ரெவல்யூஷன் அப்படின்னா புரட்சி அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? சோ இது ரொம்ப முக்கியம். அடுத்தது ஸ்ட்ரைக். ஸ்ட்ரைக்னா என்னது? வேலை நிறுத்தம். டெலி அப்படின்னா தொலை அப்படின்னு பொருள் வரும். ஓகேங்களா? இது வந்து ஒரு இணைப்பு சொல் மாதிரிதான். அப்போ இந்த டெலி அப்படிங்கறத வச்சு எத்தனை வேர்ட்ஸ் வருது அப்படிங்கறத பாருங்க. டெலிகிராஃப், டெலிகிராஃப்னா தொலைவரி அப்படின்னு அர்த்தம். டெலிவிஷன்னா தொலைக்காட்சி, டெலிபோன் தொலைபேசி, டெலி டெலஸ்கோப் தொலைநோக்கி, டெலிமெட்ரி தொலை அளவியல், டிரான்ஸ்கிரைப் படையெடுத்தல், டிரான்ஸ்பர் மாறுதல். ஓகேங்களா? சோ அப்ப இந்த டெல் டெலி டெலின்னு வந்துச்சுனாலே தொலை அப்படின்றதுல ஸ்டார்ட் ஆகும். ஓகேங்களா? அடுத்தது இந்த டிரான்ஸ்ல வருது. டிரான்ஸ்கிரைப்னா படையெடுத்தல். அது என்ன டிரான்ஸ்கிரைப் அப்படின்னா ஒருத்தங்க சொல்ல சொல்ல அதை எழுதுறதுதான் வந்துட்டு டிரான்ஸ்கிரைப்னு சொல்லுவாங்க. அதாவது மாறாம அப்படியே காப்பி பண்றதுதான் வந்து டிரான்ஸ்கிரைப். இல்லைன்னா வேற ஒரு மூலத்துல இருந்து இன்னொரு மூலத்துக்கு காப்பி பண்றதுதான் வந்து படையெடுத்தல் அப்படின்னு சொல்றாங்க. இந்த இடத்துல நீங்க படையெடுத்தல்னு ஒருத்தங்க போர் தொடுக்க போறாங்க அப்படின்னு நினைச்சிடக்கூடாது. ஓகேங்களா? அடுத்தது டிரான்ஸ்பர் அப்படின்னா மாறுதல். அதாவது ஒரு இதுல இருந்து இன்னொரு இதுக்கு மாறுறதுதான் வந்து டிரான்ஸ்பர் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்தது டிரான்ஸ்ஃபார்ம் அப்படின்னா என்னன்னா உருமாற்றுதல். உருமாற்றுதல்னா ஒரு இதுல இருந்து கம்ப்ளீட்டா கொஞ்சம் சேஞ்சஸ் நடக்கக்கூடியதுதான் வந்து டிரான்ஸ்ஃபார்ம் அப்படிங்கிறாங்க. இதுவே டிரான்சாக்ட் அப்படின்னா செயல்படுத்துதல் அப்படின்னு அர்த்தம். ஒரு விஷயத்த செயல்படுத்துறதை தான் வந்து டிரான்சாக்ட் அப்படின்னு சொல்லுவோம். பிசினஸ்ல இது இதாகும். ஓகேங்களா? அடுத்தது கேமல். கேமல்னா எல்லாருக்கும் தெரியும், ஒட்டகம். ஆனா கேமலுக்கு இன்னொரு பொருளும் இருக்கு அப்படின்றாங்க, கயிறு. அதாவது வடத்தையும் கேமல், ரோப் அப்படிங்கிறதையும் கேமல் அப்படிங்கிறாங்க. சோ இது வந்துட்டு பண்டைய காலங்கள்ல பைபிள்ல வந்து கூறப்பட்டிருக்கிறதா சொல்றாங்க. ஆனா நம்ம வழக்கங்கள்ல பெருவழக்கமா வந்து எதை பயன்படுத்துறோம் அப்படின்னா கேமல் அப்படின்னா ஒட்டகம் அப்படிங்கறத மட்டும்தான் பயன்படுத்துறோம். அண்டர் கிரவுண்ட் டிரைனேஜ் அப்படின்னா பாதாள சாக்கடை சாக்கடை அப்படின்னு சொல்லுவோம். அதான் புதை சாக்கடை அப்படிங்கறதா சரியான பொருள். ஓகேங்களா? ஹெட்போன் அப்படின்னா காதன் கேட்பி. காதன் கேட்பினா காதுல வச்சு கேட்கக்கூடியதா ஹெட்போன். ஓகேங்களா? அடுத்தது லூட் மியூசிக் அப்படின்னா யாழிசை. சாம்பர்னா அறை. கிராண்ட் டாட்டர் பெயர்த்தின்னு சொல்லுவாங்க, பேத்தின்னு சொல்லுவாங்க, ரெண்டுமே கரெக்ட் தான். அடுத்தது ரூட் அப்படின்னா மனப்பாடம் செய்தல் அப்படின்னு அர்த்தம். எம்பலம் சின்னம், தீசஸ் ஆய்வேடு, இன்டெலெக்சுவல் அறிவாளர். இது ரொம்ப முக்கியம், இது கேட்டிருக்காங்க உங்களுக்கு முன்னாடி. இன்டெலெக்சுவல்னா என்னது? அறிவாளர். சிம்பாலிசம் அப்படின்னா குறியீட்டியல். சிம்பல் அப்படின்னா குறியீடு. அப்ப சிம்பாலிசம்னா குறியீட்டியல்.
பிளே ரைட் அப்படின்னா நாடக ஆசிரியர். பிளே ரைட் அப்படின்னா அந்த ரைட்டர், அந்த நாடகத்தை இயற்றுபவர் தான் பிளே ரைட் அப்படிங்கிறோம். அப்ப நாடக ஆசிரியர். ஸ்டோரி டெல்லர் அப்படின்னா ஸ்டோரினா கதை, அப்ப டெல்லர்னா சொல்றது, அப்ப ஸ்டோரி டெல்லர்னா கதை சொல்லுவது. அடுத்தது ஸ்கிரீன் பிளே. ஸ்கிரீன்னா திரை, ஓகேங்களா? அப்ப ஸ்கிரீன் பிளே அப்படின்னா திரைக்கதை அப்படின்னு அர்த்தம். ஆஸ்தட்டிக்ஸ், இதுவுமே ப்ரீவியஸ் இயர்ல அடிக்கடி கேட்கக்கூடிய ஒரு கலைச்சொல். ஆஸ்தட்டிக்ஸ்னா என்னது? அழகியல் அல்லது முருகியல் அப்படின்னு சொல்லுவாங்க. அழகியல் தான் உங்களுக்கு மோஸ்ட்லி கொடுத்திருக்காங்க, முருகியல் கொடுக்கல. சோ இருந்தாலும் நீங்க சேர்த்து பாத்துக்கோங்க. அழகியல், முருகியல். முருகியல்னாலே அழகு அப்படின்னு தான் பொருள், ஓகேங்களா? அடுத்தது land for the tillers freedom. Tillers அப்படின்னா என்னன்னா கல்டிவேஷன் பண்றவங்கள டில்லர்ஸ்னு சொல்லுவாங்க. அதாவது விவசாயிகளை வந்து டில்லர்ஸ்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி ட்ரில் பண்றவங்களையும் டில்லர்ஸ்னு சொல்லுவாங்க. சோ இப்ப land for drill tillers freedom அப்படின்னா உழுபவருக்குத்தான் நில உரிமை அப்படின்ற ஒரு இயக்கம் கொண்டு வந்தாங்க. அதுதான் வந்துட்டு இந்த இது. அடுத்தது கன்சல்யூட் அப்படின்னா துணை தூதரகத்தை தான் கன்சுலேட் அப்படிம்பாங்க, ஓகேங்களா? அடுத்தது பேட்டன். பேட்டர்னா என்னது? காப்புரிமை. இப்ப நான் ஒரு ப்ராடக்டை நான் மேக் பண்றேன் அப்படின்னா அதுக்கு நான் பேட்டன் வாங்கிட்டேன்னா அதே காம்போசிஷன்ல இன்னொருத்தங்க பண்ணக்கூடாது. அப்படி பண்றாங்கன்னா they have to ask permission, ஓகேங்களா? சோ அதான் காப்புரிமை அப்படிங்கிறது. டாக்குமெண்ட் அப்படின்னா வணிகம், ஆவணம், ஓகேங்களா? டாக்குமெண்ட்னா என்னது? ஆவணம். அடுத்தது இந்த கில்ட், இது வந்து ப்ரீவியஸ் இயர்ல கேட்டிருக்காங்க உங்களுக்கு. சோ அதனால தெளிவா பாத்துக்கோங்க. கில்ட் அப்படின்னா வணிக குழு அப்படின்னு பொருள், ஓகேங்களா? அடுத்தது இரிகேஷன். இரிகேஷன்னா என்னது? பாசனம். அடுத்தது டெரிட்டரி, நிலப்பகுதி. டெரிட்டரினா நிலப்பகுதி. பிலீஃப் அப்படின்னா நம்பிக்கை. அடுத்தது ரெனேசன், ரெனசன்ஸ் அப்படின்னா மறுமலர்ச்சி அப்படின்னு அர்த்தம். என்னது? ரெனசன்ஸ் அப்படின்னா மறுமலர்ச்சி. பிலாசபர் மெய்யியலாளர். பிலாசபினாவே மெய்யியல் அப்படின்னு பொருள். அதாவது தத்துவம் அப்படின்னு சொல்லுவோம். பிலாசபி அப்படின்னா தத்துவம்னா உண்மை பொருள். ஒருத்தங்க வாழ்க்கையில அவங்க அனுபவிச்ச அந்த உண்மை பொருட்களை சொல்வதுதான் தத்துவம் அப்படின்னு சொல்றோம். இப்ப பிலாசபர் அப்படின்னா மெய்யியலாளர். அடுத்தது ரிவைவலிசம் அப்படின்னா மீட்டுருவாக்கம். ஹியூமானிசம் மனிதநேயம். கேபினெட் அப்படின்னா அமைச்சரவை. இது நம்ம பார்த்திருக்கோம், பாலிட்டியில வரும். அதாவது சட்டம் ரிலேட்டடா வரக்கூடிய ஒரு வார்த்தை, ஓகேங்களா? கல்ச்சுரல் பவுண்டரிஸ் அப்படின்னா பண்பாட்டு எல்லை. கல்ச்சுரல்னா பண்பாடு, பவுண்டரிஸ்னா எல்லை. அப்ப கல்ச்சுரல் பவுண்டரிஸ்னா பண்பாட்டு எல்லை. கல்ச்சுரல் வேல்யூஸ் அப்படின்னா பண்பாட்டு விழுமியங்கள் அப்படின்னு அர்த்தம். கல்ச்சுரல் வேல்யூஸ்னா என்னது? பண்பாட்டு விழுமியங்கள். சோ இது எல்லாமே ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதுல வந்துட்டு இந்த இதுவுமே ரொம்ப இம்பார்ட்டன்ட். ரெனிசன்ஸ் அப்படிங்கிறதுமே அடிக்கடி நம்மளுக்கு கேட்டிருக்காங்க, மறுமலர்ச்சி அப்படிங்கிறது, ஓகேங்களா? மறுமலர்ச்சி, கில்ட் வணிக குழு, ஆஸ்தட்டிக்ஸ் அழகியல், அதுக்கு அடுத்தது இங்க இருக்கக்கூடிய இந்த கிளாசிக் லிட்ரேச்சர், ஃபோக் லிட்ரேச்சர்லாம் அடிக்கடி கேட்கக்கூடிய ஒரு வார்த்தை. ஸோ அதனால கிளியரா பார்த்துக்கோங்க. கான்வர்சேஷன், டிஸ்கஷன் இதெல்லாமே கேட்பாங்க. ஸோ மொத்தமா நம்ம எவ்வளவு வார்த்தைகள் பார்த்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு tenth standard new புக்ல ஒரு எழுபத்தி எட்டு வார்த்தைகள் இருக்கு. இதுல நிறைய வார்த்தைகள் உங்களுக்கு லெசன்குள்ள இருந்து எடுக்கப்பட்டது. ஒரு சிலதுதான் வந்துட்டு உங்களுக்கு புக் பேக்ல இயலுக்கு பின்னாடி கொடுத்திருப்பாங்க. அதனால தெளிவா பாத்துக்கோங்க. ஒன்ஸ் நீங்க கம்ப்ளீட் பண்ணதுக்கு அப்புறம் நீங்க ஒரு வாட்டி ரிவைஸ் பண்ணிக்கோங்க. புக்ல போயிட்டு தேடினீங்கன்னா லெசன்குள்ள தேடுற மாதிரி இருக்கும். அதனால இதே இதே ஒன்ஸ் ரிவைஸ் பண்ணிக்கோங்க, யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஓகேங்களா? For more videos, stay tuned with Be A Book. Thank you.